சிக்கன் குழம்பு இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாகவும் சூப்பராகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் ஒரு 5 லவங்கமும் 2 துண்டு பட்டையும் போட்டுக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 5லேருந்து 6 போல் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்ததும் 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை அரைஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, இதுதான் மசாலாங்க சிக்கன் குழம்புக்கு. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு குக்கர் வச்சு அதில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளானதுங்க இந்த சிக்கன் குழம்பு. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் காஞ்சதும் நல்லா குருவாக வெட்டி வச்ச 4 வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த வெங்காயம் எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இதில் நான் 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருந்தேன். அந்த சிக்கனை சேர்த்து 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். இந்த அரைச்சி வச்ச மசாலாவில் 3 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்து குக்கர் போட்டு விசில் வச்சிட்டோம்னா குழம்பு ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், 5 நிமிஷத்தில் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியான சிக்கன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. மறக்காமல் ட்ரை பண்ணிங்க.
Hi friends, welcome to JANANI'S KITCHEN. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆட்டுக்கால் பாயா எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் இன்றைக்கி 3 ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகாய் 2, பட்டை, லவங்கம், மிளகு 1 ஸ்பூன். இதுதான் தேவையான பொருட்கள். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே அப்படியே பச்சையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு விஷயம்னா, இந்த ஆட்டுக்காலுக்கு நம்ம அவ்வளோவா எண்ணெய் சேர்க்கவே தேவையில்லை. ஒரே டேபிள் ஸ்பூன் எண்ணெயிலேயே வந்து நான் இந்த குழம்பு வச்சுருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள் இது எப்படி செய்யறதுன்னு. பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு குக்கரில் இந்த அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இப்போது குக்கரில் சேர்த்தாச்சு. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மிளகாய்த்தூள் காரமாக இருக்காது, ஏன்னா மிளகாய் தனியாக ரெண்டும் சேர்த்து அரைச்சது தான். அடுத்து குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து க்ளீன் பண்ணி வச்ச ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாம் 3 ஆட்டோட காலுக்கு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவு. இப்போது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுக்கலாம். பாயாக்கு தேவையான எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்த உடனே குக்கரை மூடி ஒரு 11லேருந்து 14 விசில் போல் வைக்கலாம். ஏன்னா இது எலும்புன்றதுனால வேக ரொம்ப லேட் ஆகும். ரெடி ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு திறந்து பார்ப்போம் வாங்க. பார்த்தீங்களா, நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி துளி ஆயில் கூட சேர்க்கல. ஆனால் இதில் ஆயில் கண்டென்ட் எவ்வளோ இருக்கிற மாதிரி காமிக்குது பாருங்கள். எல்லாமே அந்த போனில் இருக்க கொலஸ்ட்ரால்னால தான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. அவ்வளோ காரமும் இருக்காது. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வலுவு கொடுக்கும் போனுக்கு. இது சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே. இப்போ இதில் 1/2 கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2 கொதி வந்த உடனே இறக்கிடலாம். இப்போது இதுக்கு தாளிப்பு தேவை. இதுக்கு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம அந்த தாளித்த கடுகை இதில் சேர்த்துக்கலாம்.
தேங்காய் பால் ஊற்றி 2 கொதி வந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளுங்க இந்த ஆட்டுக்கால் குழம்பு வைக்கிறது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற ரெசிபிஸை பார்க்க ஜனனிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் தான் இது.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மட்டன் சாப்ஸ். அதுக்கு தேவையான பொருட்கள்: மட்டன் 1/2 கிலோ, பூண்டு, வெங்காயம், காய்ந்த மிளகாய், கொத்தமல்லி, தேங்காய், மிளகு, பட்டை லவங்கம், இஞ்சி. அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன் பாருங்கள். வெங்காயம் 4, தக்காளி ஒரு 3, மஞ்சள் தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அதில் பட்டை, லவங்கம், இஞ்சி, தனியா, காஞ்ச மிளகாய், பூண்டு, இஞ்சி, வெங்காயம், கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எல்லாம் நல்லா வதங்கின பிறகு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நல்லா காஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகிற வரலும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா ஸ்மாஷ் ஆகிற வரலும் வதக்கிக்கலாம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம மட்டன் சாப்ஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வெங்காயம் தக்காளியும் நல்லா ஸ்மாஷ் ஆயிடுச்சு. இப்போது மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நான் மட்டனை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன், அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மட்டன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போது மட்டன் வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கொதி வந்த உடனே க்ளோஸ் பண்ணி 6லேருந்து 7 போல் விசில் வர வரலும் வேக விடலாம். மட்டன் வேக லேட் ஆகும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு மட்டன் சாப்ஸு. இது சிம்மில் வச்சு கொதிக்க விடலாம். நல்லா திக்காக கிரேவி ஸ்டேஜுக்கு வந்த உடனே இறக்கிடலாம். பாருங்கள், நம்ம மட்டன் பெப்பர் சாப்ஸ் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. மேலும் இது போன்ற ரெசிபிஸை பார்க்க மறக்காமல் ஜனனிஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.